பெண்கள் ரொமான்ஸில் எதிர்பார்க்கும் 10 விஷயங்கள். பாராட்டு மற்றும் அங்கீகாரம். பெண்கள் தங்கள் முயற்சிகள், தோற்றம் மற்றும் தனிப்பட்ட குணங்களுக்காக பாராட்டப்படுவதை விரும்புகிறார்கள். அவர்களின் தனித்துவத்தை மதிப்பது உறவுக்கு மிகவும் முக்கியம். சிறிய ஆச்சரியங்கள், எதிர்பாராத பூங்கொத்துகள், பிடித்த உணவு அல்லது சிறிய பரிசுகள் போன்றவை அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இவை பெரிய விஷயங்களாக இருக்க வேண்டியதில்லை, ஆனால் காதலை அழகாக வெளிப்படுத்தும். ஆழமான உரையாடல்கள். மேலோட்டமான பேச்சுகளை தாண்டி உணர்வுகள், கனவுகள் மற்றும் அச்சங்கள் பற்றி பேசுவது அவர்களுக்கு இடையே ஒரு ஆழமான பிணைப்பை ஏற்படுத்தும். தரமான நேரம். ஒன்றாகச் செலவழிக்கும் நேரம் மிக முக்கியம். இது ஒரு படம் பார்ப்பதாகவோ, இரவு உணவாகவோ அல்லது ஒரு நடைப்பயணமாகவோ இருக்கலாம். முக்கியம் என்னவென்றால் அந்த நேரத்தில் முழுமையான கவனத்தை செலுத்துவது. மரியாதை. அவர்களின் கருத்துக்களுக்கும் தனிப்பட்ட எல்லைகளுக்கும் மதிப்பளிப்பது மிகவும் அவசியம். இது எந்த உறவின் அடிப்படையையும் வலுப்படுத்தும். பாதுகாப்பு உணர்வு. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதுகாப்பாக உணர்வது ஒரு முக்கிய எதிர்பார்ப்பு. இது உறவில் நம்பிக்கையையும் மன அமைதியையும் கொடுக்கும். உணர்ச்சிபூர்வமான ஆதரவு. கஷ்டமான நேரங்களில் ஆறுதல் அளிப்பதும் அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு துணை நிற்பதும் உறவில் மிக முக்கியம். சமத்துவம். உறவில் இருவருக்கும் சமமான பங்களிப்பு இருக்க வேண்டும் என பெண்கள் விரும்புவார்கள். முடிவெடுக்கும் போதும் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ளும்போதும் சமத்துவம் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறு சிறு அன்பான செயல்கள். காஃபி போட்டுக் கொடுப்பது, கதவை திறந்து விடுவது அல்லது ஒரு கடினமான நாளில் ஆதரவாக ஒரு குறுஞ்செய்தி அனுப்புவது போன்ற சிறு சிறு செயல்கள் உறவில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நகைச்சுவை மற்றும் இலகுத்தன்மை. ஒன்றாகச் சிரிப்பதும் வாழ்க்கையின் சிரமங்களுக்கு இடையில் இலகுவாக இருப்பதும் உறவை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். குறிப்பு: இந்த விஷயங்கள் தனிநபருக்கு ஏற்ப மாறுபடலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு பெண்ணும் தனித்துவமானவர்கள் என்பதால் அவர்களை புரிந்து கொண்டு அவர்களின் தேவைகளுக்கு ஏற்ப நடந்து கொள்வது அவசியம்.